الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாளிகையிலே, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடத்திலே அவனுடைய கலாமாகிய அவனுடைய வார்த்தையை பேசி அது என்ன சொல்கிறது என்கின்ற விடயத்தையும் வாராந்தம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். சுருக்கமாக ஒரு பதினைந்து நிமிடங்கள் தொடர்ச்சியாக இந்த வகுப்பு நடைபெற்று வருகிறது. அல்லாஹுடைய உதவியால் அல்லாஹுக்காக சில நிமிடங்களை செலவழிப்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு முறை சொன்னார்கள், ஒரு ஒரு மனிதர் ஆடு மாடு விற்கக்கூடிய இடத்துக்கு சென்று அங்கே மிக விலை உயர்ந்த இரண்டு ஒட்டகங்கள், நாகத்தைனி கோமாவை, இரண்டு மிக விலை உயர்ந்த ஒட்டகங்கள் அந்த சந்தைக்கு சென்று ஒட்டகம் விற்கக்கூடிய இடத்துக்கு சென்று வாங்கி வருகிறார். ஃப்ரீ, எந்த பணமும் இல்லை, ஃப்ரீயாக வாங்கி வருகிறார். அதே போல போனா இதை நான் எடுக்க, இதை நீங்க எடுங்க, இது எனக்கு, இது உனக்கு, இது நல்லா இருக்கு என்று யாருக்கிட்டையும் பேசுறதும் இல்லை. போறதும் மிக மிக விலை உயர்ந்த இரண்டு ஒட்டகங்கள் ரெண்டு சாட்சிக்கு வாரம். இது யாருக்கு விருப்பம்னு கேட்டாங்க. சும்மா நம்மள்ட்ட கே கேட்டா காலையில கல்முனைக்கோ இல்லாட்டி பருதிமுனைக்கோ மார்க்கெட்டுக்கு போய் அங்க விற்கக்கூடிய மீன்களில் மிக மிக விலை உயர்ந்த மீன் எதுவா இருந்தாலும் சரி, ஒரு மீனை தூக்கிட்டு வாங்க.
இது அந்த மார்க்கெட்டில் உள்ள ஓனர், உரிமையாளர் சொல்றார். நீங்க போய் யார்கிட்டையும் கேட்கவும் தேவையில்லை, எந்த மீன் எடுக்க, இது யார மீன் தேவை. அவர் அங்க சொல்லி வச்சிருக்கார் மார்க்கெட் போறது மீன் எடுக்கிறது வார, விலை கேட்கறதும் இல்லை, எடுக்க வாண்டு கேட்கறதும் இல்லை, இதை நீங்க எடுங்க, இதை நான் எடுக்க வாண்டு கேட்கறதும் இல்லை, போறதும் தூக்குறதும் வராங்க. இதுல வெக்கம் வாரதுக்கு எல்லாமே இல்லை, ஃப்ரீயா எடுத்துக்கு போறாருன்னு தான் மிக மிக உயிர உயர்ந்த ஒட்டகங்களை சொன்ன மாதிரி சொல்றாரு. சரி, யாருக்கு இது வேணும் என்று கேட்டா, சில நேரம் நம்ம இது சீரியஸ் இல்லைன்றதுனால தேவையில்லைன்னு சொல்லுவோம். எங்கேயுமே ஒரு ஒரு ஃப்ரீயா கிடைக்கிற நேரத்துல நம்ம விட மாட்டோம். இரண்டு மிக மிக விலை உயர்ந்த நாக்கத்தையும் கோமாவாய் யாருக்கு தேவை, நீங்க மார்க்கெட்ல போய் எடுத்துட்டு வர்றதுக்கு யாருக்கு விருப்பம் என்று சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், சாதாரண ஒட்டகம் என்றாலே விருப்பம் தான் எல்லாருக்கும். இந்த மிக விலை உயர்ந்த ஒட்டகங்களை எடுக்கிறதுக்கு யாரு தான் விருப்பம் இல்லாம இருப்பாங்க? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த ஆசையை மனசுல வளர்க்க வச்சு அந்த ஒட்டகம், அதையும் விலை உயர்ந்த ஒட்டகம், இல்லாட்டி ஒரு பைக் கடைன்னு வச்சுக்கோங்க, மீனை விடுங்க, அது சரியாக ஏறாது, மீன் கொஞ்சம் சீப் தானே, ஒரு நல்ல பெரிய பைக் இல்லாட்டி கார் சேல் வச்சுட்டு ஒரு ஆள் சொல்றாரு, நீ நாளை காலையில வந்து கார் சேலில பாருங்க, எந்த கார் பிடிக்குமோ அதுல ரெண்டு எடுத்துட்டு போங்க, எதுவா இருந்தாலும் சரி. சீரியஸா ஒரு கார் சேல் ஓனர். அவ சஹாபாக்கள் சொன்னாங்க, யாருக்குத்தான் இது விருப்பம் இல்லாம இருக்கும்? அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் பள்ளிவாசலில் அல்லாஹ்வுடைய மாளிகையில் இருந்து அல்லாஹ்வுடைய மாளிகையில் இருந்து அல் குர்ஆன் வசனம் ஒன்றை ஓதி அதனுடைய கருத்தை விளங்கிக் கொள்ளுவாரோ, அல்லது இரண்டு வசனங்களை ஓதி இரண்டு வசனங்களுடைய கருத்தையும் அது சொல்கின்ற விடயத்தையும் விளங்கிக் கொள்வாரோ, அவருக்கு அந்த இரண்டு ஒட்டகங்களை பெறுவதை விட அந்த இரண்டு வசனங்களை ஓதி கருத்தை பெற்றுக்கொள்வது சிறந்தது, மேலானது என்று சொன்னார்கள். ஆனா அதுல புனிதம் நமக்கு புரியாது, சஹாபாக்களுக்கு புரிஞ்சிச்சு. திரும்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ரெண்டு குர்ஆன் வசனத்தை ஓதினீங்கன்னா ரெண்டு நாக்கத்தாயினி கோமாவைன் ரெண்டு ஒட்டகம், மூணு குர்ஆன் வசனத்தை ஓதி மூணு குர்ஆன் வசனத்தை விளங்கினீங்கன்னா மூன்று ஒட்டகத்தை மாறிடும். இதுல பெருமானம் மிக பெரியது. ஆனா ஷைத்தான் விட மாட்டான். நீங்களும் பிஸி, நானும் பிஸி, உங்களுக்கு பின்னாலே வேலை, எனக்கு பின்னாலே வேலை. பத்து நிமிஷம் தாண்டினா நமக்கு இருக்கலா, பதினஞ்சு நிமிஷம் தாண்டினா எப்படிரா எழும்புறன்றாங்க.
அப்படி இல்லாம நம்ம செலவழிக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் ஒரு பதினைந்து நிமிடம் அல்லாஹுக்காக செலவு செய்வது மிக மிக பெரிய விஷயமாகும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு இன்றைய வகுப்பில் சூரத்து தகாசுர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஒரு சில வசனங்களை சுருக்கமாக. சூரத்து தகாசுர், தகாசுர் என்று சொன்னா அதிகம் என்பது அர்த்தம், அதிகப்படுத்துது. இந்த சூரத்துக்கு ஏன் சூரத்து தகாசுர் என்று சொல்லப்படுகிறது என்றால் அல்ஹாகுமு தகாசுர் என்று இந்த குர்ஆன் வசனம் ஸ்டார்ட் ஆகுது இந்த அத்தியாயம். அல்ஹாகுமு தகாசுர் என்று சொல்லி அந்த தகாசுர் என்ற அந்த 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 வசனம் அந்த சொல்லில் வருவதனால் இந்த அத்தியாயத்துக்கு சூரத்து தகாசுர், அதிகம் தேடுதல் என்பது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தில் அல்ஹாகுமு தகாசுர், அல்ஹாக்கும், அல்ஹாக்கும் என்றால் உங்களை மறக்கச் செய்கிறது, ஏதோ ஒன்று உங்களை உங்களை பிஸி ஆக்குது, உங்களை மறக்க செய்யுது. இப்ப நாம ஒரு வேலைக்கு போவோம், வேலைக்கு போற நேரத்துல சில நல்ல இன்ட்ரெஸ்டான ஏதாவது ஒன்றை கண்டா, ஏதாவது ஒரு மெச்சம் ஒன்று நடக்குது, ஒரு இடத்த போறோம் ஒரு தேவைக்கு, ஏதாவது நல்ல இன்ட்ரெஸ்டான ஒன்றை கண்டா அதுல நம்ம அப்படியே அதுல பக்கம் வைத்துருவோம், வந்த வேலையை மறந்துடுவோம். அது நிறைய நடக்கிற எல்லாருக்கும். வந்த வேலையை விட்டு போட்டு நாம அந்த வேலையை பார்த்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒரு இடத்துல ஏதாவது போவோம், நல்ல ஒரு சாப்பாடு இருக்கும், நல்ல ஒரு பழக்கம் வச்சிருப்பாங்க, வந்த வேலையை மறந்துட்டு அதுல அந்த அதுல பிஸி ஆயிடும். இப்படி அல்லாஹ் சொல்றான், அல் ஹாக்கும், உங்களை ஏதோ ஒன்று இப்படி பிஸி ஆக்குது. இப்ப நம்ம எல்லாருமே பிஸி, நம்ம எல்லாருமே வேலையோட தான் இருக்கிறோம், டைம் இல்லை ஒருத்தருக்கு. இவ்வளவு இதுல ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை, கடும் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். அல்லாவுக்காக இந்த கடும் போராட்டத்தோட தான் நம்ம இருக்கணும். இப்படி உங்களை பிஸி ஆக்கிட்டு எல்லாத்துலயும் பிஸி, ஒன்றும் செய்யறதுக்கு டைம் இல்லை. இந்த டைம் இல்லாம அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளை சும்மா படைக்க. அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா, அல்லாஹ் கேக்குறான், நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க உங்களை சும்மா அப்படி படைச்சு விட்டுருக்கீங்க, அப்படி கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்து மௌத்தாகி போனா சரி என்று நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்படி இல்லை. நம்ம நம்மளுக்கு ஒரு டார்கெட் இருக்கு, நம்ம போய் அடைய வேண்டிய ஒரு இடம் இருக்கு. இப்ப நம்ம ஒரு காசை கொடுத்து ஒரு பிள்ளைகிட்ட ஒரு மகனுக்கிட்ட கடைக்கு போய் வா அவசரமா இந்த ஒரு அங்கர் வாங்கிக்கோ வந்து அனுப்புறோம். அவன் கடைக்கு போறான், அவனுக்கு டார்கெட் வந்து கடைக்கு போகணும். நம்ம அனுப்பினதே அவனை அதுக்கு ஆகும். போனா அரை மணித்தியால முக்கால் மணி நேரம் காணவே இல்லை.
போனா கடைக்குள்ள ஒரு மெச்சோட ஒரு பார்த்துக்கிறீங்க, நல்ல கஷ்டம், சாமானையும் வாங்கிட்டான். இந்த ஓவரை முடிச்சுட்டு போவோம், இன்னும் ரெண்டு ஓவர் தான் இருக்கு, மெச்சு முடிய போகுது ரெண்டு, அதை பார்த்து நிற்கிறான், இதை மறந்துட்டான். நமக்கு எவ்வளவு கோவம் இருக்கு. திரும்ப கடைக்கு போகிறோம் நாம, இவன் மெச் பார்த்துக்கிறேன்டா ஒரு அரை அரைஞ்சுதான் கூட்டி கேட்கும், அவ்வளவு கோவம் வரும். என்னத்துக்குடா உன்னை அனுப்பிட்டேன் நான், நீ என்ன செஞ்ச? அப்ப அந்த மெச் மார்க்ன்றதை அவனை பிஸி ஆக்கிட்டு வந்த வேலையை மறக்கடிக்குது. இதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், நான் உங்களை படைச்சது என்னை வணங்குவதற்காக, இதுதான் உங்களை படைச்சிருக்கேன். ஆனா நீங்க அதை விட்டு போட்டு வேற என்னத்திலேயோ பிஸியா இருக்கிறீங்க. அந்த கடைக்கு அனுப்பின போடியின பிஸியாக்கியது அந்த மெச் மாதிரி அல்லாஹை வணங்குவதற்காக படைக்கப்பட்ட நம்மள ஏதோ ஒன்று பிஸியாக்கி இருக்கிறது, கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அது எது தெரியுமா? அவனை மெச் மாதிரி மெச்ச அவனை பிஸியாக்கிச்சே, வந்த வேலையை மறக்க செஞ்சிச்சே, அதே மாதிரி உங்களை மறக்க செய்யறது தகாசுர். இந்த தகாசுர் என்றதான் உங்களை மறக்க வைக்க செய்யும், உங்களை பிஸியாக்கு, வந்த வேலையை செய்ய விடுவதில்லை. அத்தகாசுர் அதிகமாக அதிகம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அது அதிகம் சொத்துக்கள் இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, அதிகம் பொருளாதாரம் அல்லது பெரிய ஜொப்போடு இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, இந்த அதிகம் என்றதுதான். இப்ப நாம யாருமே அவனோட எனக்கு கூட இருக்கணும், அவனோட எனக்கு கூட புள்ள இருக்கணும், அவனோட கூட நான் உழைக்கணும் என்று வாயால சொல்றதும் இல்லை, பெருசா நினைக்கிறதும் இல்லை. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, இப்ப பெரும்பாலும் எல்லாரும் கார் வாங்குறாங்க. நம்மளையும் கார் வாங்கணும்னு ஒரு ஆசை மனசுல வரும். இந்த இந்த ஆசைதான் இதனுடைய அடிப்படை. இந்த ஆசை டெவலப் ஆகி டெவலப் ஆகி நம்மளும் பிஸியாகும். வாங்க சொல்லும் எல்லாருக்குமே தெரியும், தொழுகை வாஜிப், தொழுகை ஒரு முஃமின் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை என்று தெரியும். நாளை மறுமையில முதலாவது கேட்கப்படக்கூடிய கேள்வி தொழுகைதான் என்று தெரியும். தொழாதவர்கள் சகர் என்ற நரகத்தில் இருப்பார்கள் என்று தெரியும். தொழாதவர்கள் ஹாமானோடும் பிராவுனோடும் இருப்பார்கள் என்று தெரியும். ஆனா ஒரு முஸ்லிம் வாங்க சொல்லுது, இக்காமத் சொல்லுது, தொழுவிக்கிறாங்க, ஆனா கடையில பிஸியா இருக்காரு. அப்ப பாருங்க, அந்த பிஸி தான் அவரை தொலை விடுவதில்லை. இந்த பிஸி தான் பயான் கேட்க விடுவதில்லை. என்ன பிஸி?
கொஞ்சம் உழைக்கணும், இதுல கொஞ்சம் அதிகமா இருக்கணும், இதை கொஞ்சம் தேடிக்கணும், இதை கொஞ்சம் முடிச்சுக்கணும், இந்த பிஸி. எனவே பொருளா அதுல குறிப்பாக பொருளாதாரம், இந்த பொருளாதாரத்தை அந்த உழைச்சுக்கணும். இந்த இந்த டைமுக்குள்ள கடையை முடித்து வந்தா அல்லது இந்த டைமுக்கு போனோம்னா நம்மளோட விஷயம் முடியாது, அல்ல இந்த லாபம் வராது என்ற ஒரு உணர்வு தான் இது. நாம உணர்கையில் ஷைத்தான் அதை மனசுல அப்படிதான் வச்சுட்டு இருக்கிறான், நாம அதை ஃபீல் பண்ண மாட்டோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்ஹாக்குமு தகாசுர், இந்த தகாசுர் என்றது நிறைய நிறைய இருக்கணும் என்று நினைக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யகூலு இப்னு ஆதம் மாலி மாலி, ஆதமுடைய மகன் நம்ம உழைக்கணும், தொலாட்டியும் பிரச்சனை இல்லை, புறவு தொழுவெல்லாம் அப்ப இபாதத்தை பின்னு காக்கிறோம், தொழுகையை பின்னு காக்கிறோம், அதை விட்டுட்டு வரையலா. இப்படி பணம் என்று சொல்லி பொருளாதாரம் என்று சொல்லி நம்ம சொல்லாட்டியும் சொல்ல சொல்ற மாதிரி நடந்துக்கிறான். என்னுடைய பொருளாதாரம், என் பேங்க், என் பேலன்ஸ், எனக்கு நிறைய அமௌண்ட், இப்படித்தான் சொல்லி சொல்லிக்கிறான். ஆனா அது அவனுக்குரியது இல்லை. அவனுக்குரியது எதென்றா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லா மா அகல்த ஃபஅஃனைத் அவ் லபிஸ்த ஃபஅப்லைத் அவ் தஸ தஸத்தக்த ஃபஅம்பைத். நீ சாப்பிட்டதும் நீ உடுத்ததும் நீ செய்த தர்மமும் தான் உனக்கு. மத்தெல்லாம் யாருக்கு தெரியுமா? நம்ம மாத்தானோன்னு வேற யாருக்கு எடுக்க போறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க உங்களோட பணத்தை விரும்புவீங்களா, உங்களோட புள்ளோட பணத்தை விரும்புவீங்களா? நீங்க ஒரு கடை வச்சுட்டீங்க, உங்களோட புள்ளையும் ஒரு கடை வச்சுட்டு இருக்கிறான். இதுல எதை நீங்க விரும்புவீங்க? எதை நிறைய வளர்க்கணும், நிறைய டெவலப் பண்ணணும், இன்னும் ஒரு பிரான்ச் திறக்கணும், இல்லாட்டி ஆஹ் இன்னும் ஒரு கடை திறக்கணும், இதை இப்படி டெவலப் பண்ணணும், இதை இப்படி ஆக்கள் சேர்க்கணும் எல்லாம் உங்களுக்கு உங்களோட கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிற பிசினஸ் யோசிப்பீங்களா, அல்லது உங்களோட மகன் கண்ட்ரோலுக்குள்ள உள்ள பிசினஸ் யோசிப்பீங்களா? சஹாபாக்கள் சொல்றாங்க, யார சொல்லலாம், யாருதான் அடுத்த ஆள்ல பணத்தை உயர்த்தணும் அல்லது அதை டெவலப் பண்ணணும் விரும்புவாங்க? தண்ட கடையை, தண்ட பிசினஸ், தண்ட தொழிலை தானே எல்லாரும் டெவலப் பண்ண விரும்புவாங்க. அப்படி சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க டெவலப் பண்ண யோசிக்கிறீங்க, ஆனா இன்னும் ஒரு பிரான்ச் போடணும், என்ன இப்படி டெவலப் பண்ணணும், இதை உயர்த்தணும், அதை செய்யணும், இன்னொரு கடையை போடணும், டபுள் மாடி கட்டணும் எல்லாம் உங்களோட பிசினஸ் பத்தி அல்லது உங்களோட தொழிலை பத்தி எல்லாம் நீங்க நினைக்கிறீங்கன்னு, இது உங்களோட இல்லை, இது உங்களோட மகன்.
ஏனண்டா நீங்க திடீர்னு மௌத்தானீங்கன்னா அது மகன் தான் எடுக்க போறான். உங்களோட மகனுக்காகத்தான் நீங்க உழைக்க, அல்லது உங்களோட மனைவிக்காகத்தான் நீங்க இருக்கிற, உங்களுக்காக நினைக்காதீங்க. உங்களுக்கானது எதண்டா நீங்க தர்மம் செய்யறது மாத்திரம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க மௌத்தானா எல்லாமே நின்றும். அத அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அடுத்த குர்ஆன் வசனத்துல சொல்றான், ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். எது வரைக்கும் தெரியுமா நீங்க ஓடுறதும், தொலை வராம கடை திறந்துட்டு நிற்கிறதும், அது தொலை வராம பிசினஸ் பண்றதும், தொலை வராம ஜாப் செய்யறதும், நோம்பு குடிக்காம வேலைக்கு போறதும், ஹராம் ஹலால் பார்க்காம உழைக்கிறதும், இதெல்லாம் எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அல் மகாபிர், மகாபிர்னா மக்பரா, மக்பரானா கபர், மையவாடி, மக்பரானா மையவாடி, மையவாடியுடைய பன்மை சொல்ற மகாபிர், மையவாடிகள். இப்ப மையவாடிகளுக்கு போகும் வரையும் தான், அதோட நின்று எல்லாம். அதுக்கு பிறகு உலகம் வேறு, அது வேறு உலகம், இது வேறு உலகம். இது வரைக்கும் தான் இந்த ஓட்டம். இந்த ஓட்டம் அந்த நீங்க மௌத்தானீங்கன்னு சொன்னா நீங்க உழைச்சது அது இதெல்லாம் இஷ்டம். நீங்க யாருக்காவது படிச்சு கொடுத்திருந்தா அது உங்களுக்கு தர்மமா வந்து சேரும். அல்லது ஒரு நல்ல பிள்ளைய பேத்து வளர்ந்திருந்தா துவா செய்வான், சதகத்துல் ஜாரியா. இதை தவிர மற்ற எல்லாமே நின்று. அப்ப நம்ம உழைச்சத்திலையும் பிரயோசனம் இல்லை, ஒன்று பிரயோசனம் இல்லை. எல் உலகத்துல விட்டுட்டு போறதுக்காகத்தானா நீங்க இவ்வளவு ஓட்டம் ஓடுறீங்கன்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு கஷ்டம் தொழில் செய்யறது, எவ்வளவு பொறுமை வேணும், எவ்வளவு ஏச்சு, எவ்வளவு பேச்சு, இதுக்குள்ள ஹராம் ஹலால் வர பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்து கஷ்டப்பட்டு ஹராம் ஹலாலும் பார்க்காம உழைச்சி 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 திடீர்னு மௌத்தானா ஒரு இவ்வளவுக்குள்ளேயும் நாம ஒரு அளவுக்காவது இபாதத்தோடையும் தொழுகையோடையும் இருந்தோம்னு சொன்னா பிரச்சனையே இல்லை. அதனாலதான் நல்லா ஜலசானோ அடுத்தடுத்த வசனத்துல பார்ப்போம். நீங்க உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும் இந்த பொருளாதாரம் நமக்கு பிரயோசனம் இல்லைன்னு தெரியும். ஒரு நாள் வரும், அடுத்த வசனத்துல சொல்றேன், இன்ஷா அல்லாஹ். அடுத்த பாடத்துல பார்க்கலாம். ஒரு நாள் வரும், அப்ப விளங்கும் இந்த பொருளாதாரம் நமக்குரியது இல்லைன்னு விளங்கும். ஆனா அந்த டைம்ல நம்மளை உழைக்கவும் மேல ஓடவும் மேல திரும்ப வந்து தர்மம் செய்யவும் மேல. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகுப்புல நம்ம ரெண்டு வசனம் பார்த்திருக்கோம். ஒன்று அல்ஹாக்கும் தகாசுர், அந்த அதிகம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆசை. அதுலேயும் குறிப்பா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வயசு போக போக கூட ஆசையும் கூடுமா. இது ஹதீஸ். யக்புரு பினாதம் யக்புரு அமலும், வயசு கூட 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 ஆசையும் கூடும். இப்ப வயசு கூட கூட ஆசைகள் குறைஞ்சு மௌத்தாரத்துக்கு ரெடி ஆகிற என்ன நாம நினைப்போம். ஆனா போக போக ஆசை கூடும். வயசு ஏற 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 இன்னும் இன்னும் டெவலப் ஆகணும்னு ஆசை கூடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது கடைசியில நம்முடைய இபாதத்துல நம்ம இல்லாமல் ஆயிடும். அப்ப உங்களை நிறைய தேடணும், ஒரு ஆசை, மனசில் உள்ள ஆசை.